அண்ணே மடுவரனை கௌரவங்க.
ஆர் எஸ் மங்கலம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் திரு
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலைக்கோனார் வசந்த் வசந்தவர்கள் சிங்ககாலை அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் ஆயங்குடி காளிமுத்தன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் திரு ஆயங்குடி காளிமுத்தன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டுகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து,
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தனிக்கோட்டை மண்ணின் மைந்தர் என் மாரிமுத்து அம்பலம் சார்பாக பேரி கார்டு அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைத்து சுற்று மாடுகளுக்கு நினைவு கோப்பை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் தனிக்கோட்டை மண்ணின் மைந்தர் என் பகவத் சிங் சேதுபதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஹலோ.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தானத்திலே சிறந்த தானம் கண்தானம், அதை விட சிறந்த தானம் ரத்த தானம், அதை விட சிறந்த தானம் அன்னதானம். அப்பேற்பட்ட அன்னதானத்தை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற தெய்வ திரு எஸ் சுப்பிரமணியன் என்ற மணி அம்பலம் அவர்களது குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மிக சிறப்பான முறையிலே ஒளிபெருக்கி அமைத்துக் கொடுத்திருக்கின்ற துக்கனாங்கரை வி நாகநாதன் அவர்கள் ஒன்றிய பொருளாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற மாஸ் ஆடியோஸ் அதன் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி கொட்டகை மற்றும் மேடை அமைத்துக் கொண்டிருக்கின்ற அழகர் அவர்கள் கள்ளிக்குடி அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா நெடோடை சோலை கோனார் அவரது நெடோடை சோலை கோனார் நினைவாக வசந்தவரது சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகர், அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் சத்தியன் தம்பிகள் நேதாஜி புரட்சிப்படை வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் எஸ் மங்கலம் வழக்கறிஞர் திரு ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். நடந்து முடிந்த சுற்றிலே மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் சத்தியம் தம்பிகள் நேதாஜி புரட்சி படை நாவினிப்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். தம்பி பரிசு வாங்கிட்டு போயிருக்க, தம்பி பரிசு வாங்கிட்டு போயிருக்க அலங்காநல்லூர். வாங்க. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கே புதூர் அரிமலை கருப்பர் குழு. தம்பிகளா, கே புதூர் கிளம்பி வந்து சீக்கிரம். மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கே புதூர் அரிமலை கருப்பர் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பிகளா.